அது உடனே நீங்கள் டச் ஆகிட்டு வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் உட்காந்து சார்ட்டை பாருங்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் சார்ட்டை அனலைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நீங்கள் சார்ட்டை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எப்படிலாம் ரன் ஆகுதுன்னு ஒரு புது புது ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 19/12. இந்த வீக் ஃபுல்லாகவே நான் அவாய்ட் பண்ண சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் இப்போ வந்து ஒரு நேற்றும் இன்றைக்கும் கொஞ்சம் மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்குது. நான் சும்மா உங்களுக்கோசரம் நீங்கள் வந்து இந்த Stop Loss வைக்க வேணாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நிறையா பேர் நிறையா விதமாக கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர். இதில் வந்து இது வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ண ஒரு நிமிஷம், இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ண ஹை இந்த கிரீன் கேண்டில். நம்ம எப்பயுமே ஆப்போசிட் கேண்டில் தான் மார்க் பண்ணணும். அதாவது கால் சைடு என்ட்ரி எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெட் கேண்டில் மார்க் பண்ணுவீங்க. புட் சைடு என்ட்ரி எடுத்தீங்கன்னா க்ரீன் கேண்டில் மார்க் பண்ணுவீங்க. இதுதான் எஸ்எம்சியோட மெத்தட். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு, என்ட்ரி பக்கமாக வந்துட்டான். இப்போ நாம் என்ன பண்ணுவோம்னா, ஸோ நான் Angel One open பண்ணிக்கிறேன். Angel One open பண்ணதும் ஆப்ஷன் செயின்ஸ். இப்போ நாம் வந்து இந்த ஆர்டர் பிளாக் டச் ஆனால் என்ட்ரி எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் செயின் ஓப்பன் பண்ணிங்க. இதெல்லாம் முன்னாடியே பண்ணி வைக்கணும். நான் இப்போ தான் பண்ணுறேன். நான் புட் சைடு என்ட்ரி எடுக்கிறதுனால புட் சைடில் ஒரு 80 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இதுதான் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்கிறது தான் எடுக்கணும். 100 இல்லைனா 120, 80 இந்த ரேஞ்சில் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு க்ரீன் கலர் கோட்டு கீழே மேலே ரன் ஆகிட்டு இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு சார்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். 80 ருபீஸ் சார்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ என்ட்ரி இந்த சார்ட்டை தொட போகிறோம். இப்போ நான் இதில் பை பண்ணுறேன். புட் சைடுனாலும் பை தான் பண்ணுவீங்க, டவுன் சைடுனாலும் பை தான் பண்ணுவீங்க. இப்போ நான் 2 லாட் வச்சுக்கிறேன். அவைலபிள் மார்ஜின் என்கிட்ட 12,000 இருக்குது. இப்போ நமக்கு தேவை 9,000. இப்போ மார்க்கெட்டில் வச்சுக்கணும். இப்படி லாட்டை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மார்க்கெட்டில் வச்சுக்கணும். இப்போ Stop Loss டார்கெட்டை மென்ஷன் பண்ணணும். சரி, டார்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரேஞ்சில் ரன் ஆகிட்டு இருக்குது? 59ல் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் ஒரு 89 ஒரு 100 வைக்கிறேன். 100ல் டார்கெட் வைக்கிறேன். Stop Loss நான் என்ட்ரு பண்ண கிடையாது. இப்போ ஆர்டர் பிளாக்கை டச் ஆகிட்டான். நான் என்ட்ரி போட்டேன். இந்த இடத்துல காட்டுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த இடத்துல என்னோட எவ்வளோ லாட்ஸ் நான் பை பண்ணியிருக்கேன், எந்த இடத்துல மேலே போவோம், என்னோடய டார்கெட் எந்த இடத்துல இருக்குன்னு இந்த இடத்துல காட்டும். இப்போ நான் Stop Loss ஃபிக்ஸ் பண்ணணுன்னா மேபி கொஞ்சம் தான் கீழே வச்சு இது பண்ணுவேன். அந்த Stop Loss ஃபிட் பண்ணக்குள்ள எக்ஸாம்பிளுக்கு நான் இதிலே எடிட் பண்ணி காட்டுறேன். அப்படி ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல பர்சன்டேஜ் காட்டும். அது ரிட்டன் வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு விக்கு வந்து டச் ஆனாலுமே மொத்த ஸ்டாப் லாஸுமே ஹிட் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்படி கீழே வந்துட்டு டார்கெட்டு இது வரைக்கும் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க, இதுதான் டார்கெட்டு. இங்கே வந்து ரீச் ஆகாமல் டைரெக்டாக இவ்வளோ தூரம் வந்துட்டு ரிட்டன் இங்கே வந்துடும். Stop Loss இந்த இடத்துல நீங்கள் Stop Loss வச்சுருந்தீங்கன்னா இந்த இடம் ஹிட் ஆயிரும். ஹிட் ஆனதும் ரிட்டன் கீழே வந்து டார்கெட்டை டச் ஆவான். இப்படி தான் மார்க்கெட் ரன் ஆகும். Stop Loss வந்து வைக்கவே வேணாம்னு சொல்ல கிடையாது. மேனுவலாக கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் Stop Loss நீங்கள் செட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போய் உட்காந்துட்டு கேம் விளாட்றதோ மூவி பார்க்குறதோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உடனே நீங்கள் டச் ஆகிட்டு வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் உட்காந்து சார்ட்டை பாருங்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் சார்ட்டை அனலைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நீங்கள் சார்ட்டை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எப்படிலாம் ரன் ஆகுதுன்னு ஒரு புது புது ஐடியா கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்களே கிரியேட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் என்ட்ரி எடுத்துட்டேன். இந்த என்ட்ரி எனக்கு Stop Loss ஹிட் ஆகுதா இல்லை டார்கெட் ரீச் ஆகுதான்னு தெரியல. நான் டார்கெட் எதனால் 100 ருபீஸில் வச்சேன்னா உங்களுக்கு காட்டுறதுக்கோசம் தான் வச்சேன். நான் 100 ருபீஸ் வச்சிருக்கக்கூடாது. நான் இந்த இடத்துல டார்கெட் இதோட முடிச்சுக்கணும். என்னோட 89 தான் டார்கெட் வச்சிருக்கணும். நான் 100 ருபீஸ் சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் வச்சிருந்தேன். என்னோட டார்கெட் ரீச் ஆனதும் நான் வெளியே வந்துடுவேன். இப்போ நான் இந்த இடத்துல என்னோட ஷார்ட் பொசிஷனை ஆட் பண்ணுறேன். இது என்னோட டார்கெட்டாக இருக்கும். இது என்னோட Stop Loss ஆக இருக்கும். என்ன ப்ரோ சின்னதாக இருக்குது, இவ்வளோதான் உங்கள் Stop Loss டார்கெட்டானா? நான் சின்னதாக வச்சுருக்கேன். டார்கெட் ரொம்ப பெரிய டார்கெட். கிட்டத்தட்ட ரேஷியோ பாருங்கள், 3 ரிஸ்க் ரிவார்டு 1:3 வச்சுருக்கேன். பார்க்கலாம் டார்கெட் ரீச் ஆகுதா. இப்போதைக்கு எனக்கு 315 ரூபா ரன் ஆகிட்டு இருக்குது ப்ராஃபிட். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இப்போ பாருங்க, நான் 59 ரூபாயில பை பண்ணியிருக்கேன். 59 ரூபாயிலிருந்து 66 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 7 ரூபா தான் ஏறி இருக்கு. என்னோட ப்ரைஸ் பாருங்க, 1000 ரூபாய் ரீச் ஆயிருச்சு. என்னோட ப்ராஃபிட் 1000 ரூபாய் வந்துருச்சு. 1000 ரூபாய் கிட்டத்தட்ட 6.6.7 பாயிண்ட் தான் ஹை ஆயிருக்கு. பட் இதில் பிரீமியம் டிகேன்னு சொல்லிட்டு நிறைய அடிப்பாங்க. அதாவது கொஞ்சம் அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே. இதில் ஒரு ப்ராப்ளமே அது ஒன்று தான்.
இன்னும் நான் இந்த மாதிரி மார்க்கெட்டை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். JeevaXploreஐ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you guys, thank you for your support.